கிருஷ்ணகிரியில் மின்னெளியில் நடைபெற்ற மாநில அளவிலான பெண்களுக்கான கைப்பந்து போட்டி இறுதிப் போட்டியில் மதுரை அமெரிக்கா கல்லூரி அணி முதல் பரிசை தட்டி சென்றது. கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் கிருஷ்ணகிரி பிரெண்ட்ஸ் கைப்பந்து குழு சார்பில் மாநில அளவிலான மகளிருக்கான கைப்பந்து போட்டிகள் நேற்று முன்தினம் துவங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் சென்னை SRM university, Tamil Nadu police, Tamil Nadu postal Wales university, JPR university, Salem Bharathiyar college உள்ளிட்ட தமிழகம் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா ஆகிய மாநிலத்தை சேர்ந்த தலைசிறந்த அனைத்து பெண்கள் கைப்பந்து அணியை சேர்ந்த பல்வேறு கல்லூரிகள் சேர்ந்த பல அணிகள் பங்கேற்று விளையாடியது. மின்னெளியில் துவங்கிய இப்போட்டி நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. இதன் மதுரை அமெரிக்கர்கள் கல்லூரியையும் தமிழ்நாடு காவல்துறை அணிகளுக்கு இடையே நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டி முடிவில் தமிழ்நாடு காவல்துறை அணியை வீழ்த்தி வெற்றி பெற்ற மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிக்கு சுழல் கோப்பை மற்றும் 1 லட்சம் ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. இதனை அடுத்து வந்த தமிழ்நாடு காவல்துறை அணியின் 3ஆம் பரிசு பாரதியார் கல்லூரியும், 4ஆம் பரிசினை சிவந்தி கிளப் சென்னை அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
இது நமக்கு ஒரு நல்ல
தமிழ்நாடு காவல்துறை அணிக்கு எங்களது ஃப்ரெண்ட்ஸ் வாலிபால் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை.